வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது தாரிணி. முதலில் தலைப்புச் செய்திகள். ஜி டுவெண்டி மாநாட்டை இந்தியா நடத்துவது ஒவ்வொரு இந்தியனுக்கும் கிடைத்த பெருமை. ஜி டுவெண்டி மாநாடு நடத்துவது குறித்த அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் பிரதமர் மோடி பேச்சு. ஜி டுவெண்டி நிகழ்வுகளுக்கு முழு ஆதரவும் ஒத்துழைப்பும் தமிழ்நாடு வழங்கும் என முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. உலகத் தலைவர்களுடன் பிரதமர் மோடி நல்லுறவை பேணியதால் ஜி டுவெண்டி நாடுகளின் தலைமை பொறுப்பை இந்தியா ஏற்றதாக எடப்பாடி பழனிசாமி புகழாரம். புதிய பாரதத்தை உருவாக்க தேசியவாதம் முக்கியம் என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. தமிழக மக்கள் நலனுக்கு எதிராக செயல்படும் ஆளுநருக்கு எதிராக விரைவில் போராட்டம் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அறிவிப்பு. டிசம்பர் ஆறாம் தேதியான இன்று பாபர் மசூதி இடிப்பு தினத்தையொட்டி பொதுமக்கள் கூடும் இடங்களில் கூடுதல் பாதுகாப்பு. ரயில் நிலையத்தில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் தீவிர சோதனை. சத்துணவு மையங்களை மூடிடும் எண்ணம் அரசுக்கு அறவே கிடையாது. சத்துணவு திட்டத்தை வலுப்படுத்திடவும் தொடர் கண்காணிப்பு செய்திடவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக அமைச்சர் கீதா ஜீவன் உறுதி. வரும் ஏழு, எட்டு, ஒன்பதாம் தேதிகளில் மழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். அந்தமான் கடல் பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெறும் என எச்சரிக்கை. கொலம்பியாவில் கனமழையால் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி முப்பத்தி மூன்று பேர் உயிரிழப்பு. ஏராளமானோர் மாயம், மீட்புப் பணி தீவிரம். உலகக்கோப்பை கால்பந்து தொடர் பெனால்டி ஷூட் அவுட் முறையில் ஜப்பானை வீழ்த்தி காலிறுதிக்கு முன்னேறியது குரேஷியா. இனி விரிவான செய்திகள். ஜி டுவெண்டி மாநாட்டை இந்தியா நடத்தவுள்ளது ஒவ்வொரு இந்தியனுக்கும் கிடைத்த பெருமை என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்தியாவில் நடைபெறவுள்ள ஜி டுவெண்டி மாநாடு குறித்து அனைத்துக் கட்சியினருடன் ஆலோசனைக் கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் அனைத்துக் கட்சியினரும் பங்கேற்றனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அதிமுக சார்பில் எடப்பாடி பழனிசாமி, விசிக தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் மோடி, ஜி டுவெண்டி மாநாட்டை நடத்துவது ஒரு கட்சிக்கோ ஒரு தனிநபருக்கோ கிடைத்த பெருமை அல்ல என்றும் ஒவ்வொரு இந்தியனுக்கும் கிடைத்த பெருமை என தெரிவித்தார். இயற்கை பாதுகாப்பு, காலநிலை மாற்றத்தை கையாள தமிழ்நாடு பசுமை காலநிலை நிறுவனத்தினை உருவாக்கியுள்ளதாக ஜி டுவெண்டி ஆலோசனைக் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஜி டுவெண்டி ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான ஜி டுவெண்டி தலைமையை இந்தியா ஏற்றிருப்பதற்கு பிரதமர் நரேந்திர மோடிக்கு பாராட்டுகள் என கூறியுள்ளார். அமைதி, அகிம்சை, நல்லிணக்கம், சமத்துவம், சமநீதி ஆகிய உயர் விழுமியங்களை உலகளவில் கொண்டு செல்ல பிரதமர் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்வார் என்றும் தாம் நம்புவதாக தெரிவித்துள்ளார். இயற்கை பாதுகாப்பு இயக்கங்களை நிர்வகிக்கும் காலநிலை மாற்றத்தை கையாளவும் தமிழ்நாடு பசுமை காலநிலை நிறுவனம் என்ற பெயரில் சிறப்பு நோக்கு நிறுவனத்தினை உருவாக்கியுள்ளதாக அப்போது முதலமைச்சர் ஸ்டாலின் குறிப்பிட்டார்.
டெல்லியில் நடைபெற்ற ஜி டுவெண்டி பூர்வாங்க ஆலோசனைக் கூட்டத்தில் அதிமுக சார்பில் பங்கேற்பதில் மகிழ்ச்சி அடைவதாக அதிமுக இடைக்கால பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பிரதமர் மோடியின் கடின உழைப்பால் உலகெங்கிலும் உள்ள நாடுகளின் உயர்மட்ட பிரமுகர்களுடன் நல்லுறவை பேணி இந்தியாவின் நற்பெயரை உயர்த்தியதன் காரணமாக ஜி டுவெண்டியின் தலைமை பொறுப்பு சாத்தியமானது என குறிப்பிட்டுள்ளார். இது நூற்றி முப்பது கோடி இந்தியர்களை தலைநிமிரச் செய்துள்ளது என்றும், ஜி டுவெண்டி தலைவர் பதவியை நமது நாடு பெற்றிருப்பது உலகரங்கில் இந்தியாவிற்கு கிடைத்த அங்கீகாரம் என தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சத்துணவு மையங்களை மூடிடும் எண்ணம் அரசுக்கு அறவே கிடையாது என சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாநிலம் முழுவதும் இருபத்தி எட்டாயிரம் சத்துணவு மையங்களை மூடுவதற்கு அரசு திட்டமிட்டுள்ளதாக பத்திரிகையில் செய்தி வெளிவந்துள்ளதாக கூறியுள்ளார். ஆனால் சத்துணவு மையங்களை மூடிடும் எண்ணம் தமிழக அரசுக்கு அறவே கிடையாது என்றும் அவர் விளக்கமளித்துள்ளார். பள்ளி சத்துணவு மையங்களின் எண்ணிக்கை அல்லது பணியாளர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் எந்தவித நடவடிக்கையும் அரசு மேற்கொள்ளவில்லை என்றும், சத்துணவு திட்டத்தை மேலும் வலுப்படுத்திடவும் அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். பள்ளிகளில் எல்லா ஆண்டும் நடப்பதைப் போல இந்த ஆண்டும் அரையாண்டு தேர்வு நடைபெறும் என பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். தேர்வுக்கு விடுமுறை விடுவது குறித்து எந்தவொரு முடிவும் எடுக்கப்படவில்லை என்றும், தொடக்கப் பள்ளிகள் மூடப்பட மாட்டாது என்றும் அவர் உறுதியளித்தார்.
ஆனால் இந்த உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளோட தொடக்க பள்ளிகளை வந்து இணைக்கிறதா ஒரு திட்டம் அறிவிச்சிருக்கீங்களாண்ணே?
இன்னும் அது இன்னும் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக வந்து
அது எப்படி இந்த தொடக்க பள்ளிகள்லாம் அப்படி வந்தால் தொடக்க பள்ளிகள்லாம் மூடப்படுமா இல்லை எப்படி?
தொடக்கத்தில் கண்டிப்பாக மூடப்படாது. இன்னும் அதிகமாக ஸ்ட்ரென்த் வரணுங்கிறதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்மளை நம்பி பத்து லட்சம் பேர் சேர்ந்துருக்கும் போது எப்படி அதை மூடக்கூடாது?
தமிழகம் முழுவதும் உள்ள நூற்றி ஆறு இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிப்போருக்கு முன்னூற்றி பதினேழு கோடி ரூபாய் மதிப்பில் ஏழாயிரம் வீடுகளை கட்ட முதல்வர் உத்தரவிட்டுள்ளதாக சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தெரிவித்துள்ளார்.
நான் சென்று பார்வையிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு எடுத்து சென்றேன். அந்த அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் தாய் உள்ளத்தோடு தமிழகத்தில் உள்ள நூற்றி ஆறு முகாம்களில் ஏழாயிரத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு வீடுகள் கட்டுவதற்காக முன்னூற்றி பதினேழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து, அது மட்டுமல்லாமல் அனைத்து வசதியோடு அடிப்படை வசதிகள் சாலை, வடிகால், குடிநீர், மின்விளக்கு போன்ற அனைத்து வசதிகள், நூலகம் உள்பட அங்கே அங்கன்வாடி உள்பட அனைத்து வசதிகளும் அவர்களுக்கு செய்து தர வேண்டும் என்ற திட்டத்தை வகுத்து முதல் கட்டமாக மூணாயிரத்தி ஐநூறு வீடுகள் கட்டுகின்ற பணி துவங்கப்பட்டுள்ளது.
புதிய பாரதத்தை உருவாக்க தேசியவாதம் மிகவும் முக்கியம் என தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சென்னை மந்தைவெளியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், இந்தியாவை சேர்ந்த பட்டதாரிகள் உலகளவில் சிறந்த அளவில் பல துறைகளில் பணியாற்றி வருவதாக தெரிவித்தார். புதிய பாரதத்தை உருவாக்க தேசியவாதம் மிகவும் முக்கியம் என்றும் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி குறிப்பிட்டார்.
ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்யும் மசோதாவிற்கு ஒப்புதல் அளிக்க மறுக்கும் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவிக்கு எதிராக விரைவில் போராட்டம் நடத்தப்படும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் கூறியுள்ளார்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் விரைவிலே கவர்னரை எதிர்த்த ஒரு போராட்டத்தை நடத்துவது என்று தீர்மானித்திருக்கிறோம். ஆனால் இப்போ வரைக்கும் கூட அந்த ஆன்லைன் சூதாட்டத்துக்கான தடை மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் கொடுக்க மறுக்கிறார். அதில் எந்த நியாயமும் இல்லை. ஏன் கொடுக்க மறுக்கணும்? அது என்ன பெரிய கால்பந்தாட்ட போட்டியா, கிரிக்கெட் போட்டியா, விளையாட்டு போட்டியா? அது ஒரு சூதாட்டத்தை தடை செய்வதற்கு அனுமதி மறுக்க அனுமதி கொடுக்க மாட்டேன்னா அது என்ன ஆளுநர்னு நமக்கு புரிய மாட்டேங்குது. இப்படி கிட்டத்தட்ட இருபதுக்கு மேற்பட்ட மசோதாக்களை போட்டு முடக்கி வச்சிருக்கிறாரு.
ஆன்லைன் சூதாட்ட நிறுவனங்களுக்கு ஆதரவாக தமிழக ஆளுநர் செயல்படுவதாக காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி குற்றம் சாட்டியுள்ளார்.
அவசர சட்டத்திற்கும் மசோதாவுக்குமான இடைவெளியில என்ன நடந்தது? எதற்காக வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய நலன்களை புறக்கணித்து விட்டு சூதாட்ட ஆன்லைனோட நலன்களுக்காக தமிழக ஆளுநர் வேலை செய்யறாரு? அப்படி தமிழக ஆளுநரை நீங்க சூதாட்டம் நடத்துறவங்களுடைய நலன்களுக்காக உழைக்க சொல்லி வற்புறுத்தியது யார்? அவர் சார்ந்திருக்கிற கட்சியா, இல்லை அவரை அனுப்பி இருக்கிற அரசாங்கமா, இல்லை அதில் இருக்கிற தலைவர்களா, இல்லை தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையா? எது சூதாட்ட கம்பெனிகளின் சார்பாக இருக்கிறது அப்படிங்கறத வந்து ஆளுநர் விளக்கணும். ஏன் வந்து ஆளுநர் வந்து முதல்ல அவசர சட்டத்தை பறிச்சு தானே கையெழுத்து போட்டிருப்பாரு, அப்ப அதே அவசர சட்டம் தானே மீண்டும் மசோதாவாகி இருக்குது, ஏன் மறுக்கிறாரு? அப்ப மிக நிச்சயமாக இந்த இடைப்பட்ட காலத்தில் தமிழகத்திற்கு துரோகம் இழைக்கின்ற, தமிழக மக்களின் எதிர்காலத்தை பாதிக்க பாதிக்க வைக்கக்கூடிய சக்திகள் இந்த ஆளுநருடைய முடிவில் வந்து இன்ஃபுளுயன்ஸ் செலுத்தியிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நாட்டுப்புற கலைக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் அளிக்கும் வகையில் சென்னையில் நம்ம ஊர் திருவிழா என்ற பெயரில் தமிழக அரசின் கலை பண்பாட்டுத் துறையால் நடத்தப்படவுள்ளது. இதுகுறித்து வெளியிடப்பட்ட அறிக்கையில் பங்கேற்கும் கலைக்குழுக்கள் தங்கள் கலைத்திறமையை வெளிப்படுத்தும் வகையில் ஐந்து நிமிட வீடியோவினை குறுந்தகடு அல்லது பென்டிரைவில் பதிவு செய்து அனுப்ப வேண்டுமென கூறப்பட்டுள்ளது. இந்த குழுவினர் கலை பண்பாட்டுத் துறையின் மண்டல கலை பண்பாட்டு மைய அலுவலகங்களுக்கு தங்கள் குழுவின் முழு விவரங்களை பதிவு தபாலில் அனுப்ப வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வருகிற பதிமூன்றாம் தேதி கடைசி நாள் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரத்தில் பின்தங்கிய முன்னேறிய வகுப்பினருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடு செல்லும் என்ற தீர்ப்பினை மறு ஆய்வு செய்யக்கோரி உச்சநீதிமன்றத்தில் திமுக மனு தாக்கல் செய்துள்ளது. திமுக அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி தாக்கல் செய்துள்ள இந்த மனுவில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய முன்னேறிய வகுப்பினருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீட்டினை அளிக்க வகை செய்யும் அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பிரிவினர் என்பதற்கான விளக்கம் அளிக்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். முன்னேறிய வகுப்பினரை அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தின் மூலம் பின்தங்கிய வகுப்பினராக எவ்வாறு அழைக்கலாம் என்பதை உச்சநீதிமன்றம் ஆராயவில்லை என கூறியுள்ளார். எனவே உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பை மறு ஆய்வு செய்ய வேண்டியுள்ளது என்றும் அந்த மனுவை வழக்கமான நீதிமன்றத்தில் விசாரிக்க வேண்டும் என்றும் ஆர் எஸ் பாரதி அந்த மனுவில் தெரிவித்துள்ளார்.
குஜராத்தில் நடைபெற்ற இரண்டாம் கட்ட தேர்தலில் அறுபத்தி ஓரு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. அம்மாநிலத்தில் மொத்தமுள்ள நூற்றி எண்பத்தி இரண்டு தொகுதிகளில் முதற்கட்டமாக எண்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு கடந்த ஒன்றாம் தேதி தேர்தல் நடந்தது. இரண்டாம் கட்டமாக மீதமுள்ள தொன்னூற்றி மூன்று தொகுதிகளில் நேற்று தேர்தல் நடத்தப்பட்டது. காலை எட்டு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஐந்து மணிக்கு நிறைவடைந்தது. ஐந்து மணி நிலவரப்படி ஐம்பத்தி எட்டு சதவீதமான வாக்குகள் பதிவாகியிருந்ததாக இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்தது. மாலை ஐந்து மணிக்கு முன்பாக வாக்குச்சாவடிகளுக்கு வந்து வரிசையில் காத்திருந்தவர்களுக்கு வாக்களிக்க கூடுதல் நேரம் ஒதுக்கப்பட்டது. இந்நிலையில் குஜராத்தில் இரண்டாம் கட்டமாக நடைபெற்ற தேர்தலில் அறுபத்தி ஓரு சதவீத வாக்குகள் பதிவாகின என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இருகட்டமாக நடைபெற்ற தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி வரும் எட்டாம் தேதி நடைபெறும். அன்றைய தினம் வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படவுள்ளது. இதேபோல இமாச்சல பிரதேசத்தில் உள்ள அறுபத்தி எட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்து முடிந்துள்ளன. ஓட்டுப்பதிவு மாலை ஐந்து மணிக்கு நிறைவடைந்த நிலையில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் சீல் வைக்கப்பட்டு வாக்கு எண்ணும் மையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. இந்த தேர்தலில் பதிவான வாக்குகள் வரும் எட்டாம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படவுள்ளது. அன்றைய தினம் ஹிமாச்சலில் புதிதாக ஆட்சியை எந்த கட்சி அமைக்கும் என்ற விவரம் தெரியவரும். ஜெர்மன் நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆனலேனா பேபாக் இரண்டு நாள் பயணமாக டெல்லிக்கு வந்தார். அவருடன் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேச்சுவார்த்தை நடத்தினார். எரிசக்தி, வர்த்தகம், பருவநிலை மாற்றம் ஆகிய துறைகளில் இருதரப்பு ஒத்துழைப்பை அதிகரிப்பதற்கான வழிமுறைகள் குறித்து இருவரும் ஆலோசனை நடத்தினர். பின்னர் அனலேனா பேபாக் வெளியிட்ட அறிக்கையில், இந்தியா ஜெர்மனியின் இயற்கையான கூட்டாளி என்றும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் சர்வதேச நாடுகள் தரவரிசை வடிவமைப்பதில் இந்தியா உறுதியான செல்வாக்கை கொண்டிருக்கும் என கூறியுள்ளார். டிசம்பர் ஆறாம் தேதியான இன்று பாபர் மசூதி இடிப்பு தினத்தை ஒட்டி ரயில் நிலையங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம், திருச்சி ரயில் நிலையம் மற்றும் ஈரோடு ரயில் நிலையத்தில் ரயில்வே போலீசார் மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்களுடன் சோதனையை மேற்கொண்டனர். ஆயிரக்கணக்கான ரயில்வே பாதுகாப்பு படை பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்தமான் கடல் பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வுப் பகுதியால் புதன்கிழமை முதல் மூன்று நாட்களுக்கு தமிழகத்தில் அநேக இடங்களில் மழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் கூறியுள்ளார்.
மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து புயலாக வலுப்பெற்று எட்டாம் தேதி வட தமிழகம், புதுவை, தெற்கு ஆந்திர கடற்பகுதியில் நிலவக்கூடும். இதன் காரணமாக ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய தேதிகளில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் மழை பெய்யக்கூடும். மீனவர்கள் ஐந்து, ஆறு தேதிகளில் அந்தமான் கடற்பகுதிகளுக்கும், ஏழு, எட்டு தேதிகளில் தென்மேற்கு வங்கக்கடல், மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கும், எட்டாம் தேதி தமிழக கடற்பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் தெற்கு ஆந்திர கடற்பகுதிகளுக்கும் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
தென் அமெரிக்க நாடான கொலம்பியாவில் ஏற்பட்ட பயங்கரமான நிலச்சரிவில் சிக்கி முப்பத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர். ரிசாரல்டா நகரில் உள்ள பீப்ளோ ரிக்கோ பகுதியில் பெய்த கனமழையால் மண் சரிவு ஏற்பட்டது. இதில் சாலையில் சென்ற வாகனங்கள் மண்ணில் புதைந்தன. இந்த விபத்தில் முப்பத்தி மூன்று பேர் உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒன்பது பேர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ள நிலையில் மாயமான மேலும் பலரை தேடி வருகின்றனர். மீட்புப் பணியில் தீயணைப்புப் படையினர் ஈடுபட்டு வருகின்றனர். உலகக்கோப்பை கால்பந்து போட்டித் தொடரில் பெனால்டி ஷூட் அவுட் முறையில் குரேஷியா அணி மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் ஜப்பானை வீழ்த்தி காலிறுதிக்கு முன்னேறியது. கட்டாரில் நடைபெற்று வரும் தொடரில் நேற்றிரவு எட்டு முப்பது மணிக்கு நடைபெற்ற இரண்டாவது சுற்றுப் போட்டியில் ஜப்பான் குரேஷிய அணிகள் மோதின. தொடக்கத்தில் ஜப்பான் வீரர்கள் சிறப்பாக ஆடினர். ஆட்டத்தின் நாற்பத்தி மூன்றாவது நிமிடத்தில் ஜப்பான் அணியின் டேசன் மேடா ஒரு கோலை அடித்து தனது அணிக்கு முன்னிலையை பெற்றுக் கொடுத்தார். இதனால் முதல் பாதியில் ஜப்பான் அணி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்று முன்னிலை வகித்தது. இரண்டாவது பாதியின் ஐம்பத்தி ஐந்தாவது நிமிடத்தில் குரேஷியாவின் ஈவான் ஃபெரிசிக் ஒரு கோலை அடித்தார். இதனால் ஒன்றுக்கு ஒன்று என இரு அணிகளும் சமநிலைக்கு வகித்தன. கூடுதலாக பத்து நிமிடங்கள் என மூன்று முறை அளிக்கப்பட்டன. அப்போது எந்த அணியும் கோல் அடிக்கவில்லை. இதையடுத்து பெனால்டி ஷூட் அவுட் முறை கொண்டு வரப்பட்டது. இதில் குரேஷிய அணி மூன்றுக்கு ஒன்று என்ற கணக்கில் ஜப்பானை வீழ்த்தி காலிறுதிக்கு முன்னேறியது. தென்கொரியாவை நான்குக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் வீழ்த்தி பிரேசில் அணி காலிறுதிக்கு முன்னேறியது. இருபத்தி இரண்டாவது உலகக்கோப்பை கால்பந்து திருவிழாவில் நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது மணிக்கு தோஹாவில் உள்ள ராஸ் அபு அபோவத் ஸ்டேடியத்தில் நடைபெற்ற நாக் அவுட் சுற்றில் பிரேசில் தென்கொரிய அணிகள் மோதின. ஆரம்பம் முதலே பிரேசில் வீரர்கள் அதிரடியாக ஆடினர். முதல் பாதியில் பிரேசில் வீரர்கள் கோல் மழையை பொழிந்தனர். வினி ஜூனியர் ஏழாவது நிமிடத்திலும், நெய்மர் பதிமூன்றாவது நிமிடத்திலும், ரிச்சர்லிசன் இருபத்தி ஒன்பதாவது நிமிடத்திலும், லூக்கஸ் பகியூடா முப்பத்தி ஒன்பதாவது நிமிடத்திலும் தலா ஒரு கோலை அடித்தனர். இதனால் முதல் பாதியில் பிரேசில் அணி நான்குக்கு பூஜ்ஜியம் என்ற முன்னிலை வகித்தது. இரண்டாவது பாதியின் எழுபத்தி ஆறாவது நிமிடத்தில் தென்கொரியாவின் பெய்க் ஷியோங் ஒரு கோலை அடித்தார். இறுதியில் பிரேசில் அணி நான்குக்கு ஒன்று என்ற கணக்கில் தென்கொரியாவை வீழ்த்தி காலிறுதிக்கு எளிதில் முன்னேறியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஜி டுவெண்டி மாநாட்டை இந்தியா நடத்துவது ஒவ்வொரு இந்தியனுக்கும் கிடைத்த பெருமை. ஜி டுவெண்டி மாநாடு நடத்துவது குறித்த அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் பிரதமர் மோடி பேச்சு. ஜி டுவெண்டி நிகழ்வுகளுக்கு முழு ஆதரவும் ஒத்துழைப்பும் தமிழ்நாடு வழங்கும் என முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. உலகத் தலைவர்களுடன் பிரதமர் மோடி நல்லுறவை பேணியதால் ஜி டுவெண்டி நாடுகளின் தலைமை பொறுப்பை இந்தியா ஏற்றதாக எடப்பாடி பழனிசாமி புகழாரம். புதிய பாரதத்தை உருவாக்க தேசியவாதம் முக்கியம் என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. தமிழக மக்கள் நலனுக்கு எதிராக செயல்படும் ஆளுநருக்கு எதிராக விரைவில் போராட்டம் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அறிவிப்பு. டிசம்பர் ஆறாம் தேதியான இன்று பாபர் மசூதி இடிப்பு தினத்தை ஒட்டி பொதுமக்கள் கூடும் இடங்களில் கூடுதல் பாதுகாப்பு. ரயில் நிலையத்தில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் தீவிர சோதனை.
சத்துணவு மையங்களை மூடிடும் எண்ணம் அரசுக்கு அறவே கிடையாது. சத்துணவு திட்டத்தை வலுப்படுத்திடவும் தொடர் கண்காணிப்பு செய்திடவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக அமைச்சர் கீதா ஜீவன் உறுதி. வரும் ஏழு, எட்டு, ஒன்பதாம் தேதிகளில் மழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். அந்தமான் கடல் பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெறும் என எச்சரிக்கை. கொலம்பியாவில் கனமழையால் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி முப்பத்தி மூன்று பேர் உயிரிழப்பு. ஏராளமானோர் மாயம், மீட்புப் பணி தீவிரம். உலகக்கோப்பை கால்பந்து தொடர் பெனால்டி ஷூட் அவுட் முறையில் ஜப்பானை வீழ்த்தி காலிறுதிக்கு முன்னேறியது குரேஷியா. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன.